வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முக்கியமான விஷயமாக பேசப்படுவது SIR எனப்படுகிற இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகள் தொடர்பான விவாதங்கள் தான் இன்று tamil nadu முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த எஸ்ஐஆரை மிக கடுமையாக எதிர்க்கின்றன. ஆரம்ப கட்டத்திலிருந்து எதிர்க்கின்றன. அதை பீகாரில் அவர்கள் ஆரம்பித்த போதே இந்தியா கூட்டணி சார்பில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. நாம் எல்லோரும் அதை அறிவோம். இப்போது இங்கே தமிழ்நாட்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக கூட்டணி இவங்க வந்து இந்த எஸ்ஐஆரை ஆதரிக்கிறார்கள். அதாவது ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறார் என்றால், புதிய புதிய உத்திகளை வைத்து நம்மை அழிக்க பார்க்கிறார்கள், திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள், அதனை விடக்கூடாது, ஒவ்வொருவரும் இதில் மிக கவனமாக நாம் செயல்பட வேண்டும். SIR எனப்படுகிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் இதிலே வந்து திமுகவினர் மிக கவனமாக ஈடுபட வேண்டும் என்று ஒரு பக்கம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி, அடுத்ததாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தி அது தொடர்பான அந்த பணிகளை அவர் வேகப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஏங்க இதுக்கு முன்னாடி எட்டு முறை SIR இது போல நடந்திருக்கு, அப்பெல்லாம் திமுக பதறாமல் இப்போது ஏன் பதறுகிறது? இது வந்து வாக்காளர்களிடம் ஒரு விதமான டென்ஷனை இவங்களே ஏற்படுத்துறாங்க, வதந்தி பரப்புறாங்க என்று திமுக மீது அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுகிறார். சரி, நவம்பர் நான்காம் தேதி ஆரம்பித்து SIR எனப்படுகிற இந்த பணிகள் வருகிற டிசம்பர் நான்காம் தேதி வரை நடக்க இருக்கின்றன. இப்ப நவம்பர் நாலு ஆரம்பித்து இன்றைக்கு நவம்பர் பதினொன்று ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரத்தில் களத்தில் என்ன நடக்கிறது, இந்த இந்த SIR விவகாரத்தில் கிரவுண்ட்ல என்ன நடக்குது? தமிழ்நாட்டின் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த ஃபார்ம்கள் வழங்கப்பட ஆரம்பித்து விட்டார்கள். இதுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்ப்போம். முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் அரங்கில் பொதுவெளியில் இந்த SIR எனப்படுகிற இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தை மிக கடுமையாக எதிர்க்கிறது. நீதிமன்றம் வரை அவர்கள் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் செல்கிறார்கள். அதே நேரம் இந்த SIR வந்து வந்துருச்சு, நம்ம அதை வந்து கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அது நம்ம மீது திணிக்கப்படும் அந்த அந்த நிலையில் நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி எடுத்து நாம் செயல்பட வேண்டும் என்ற விஷயத்தில் திமுக மிகவும் முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பீகாரில் இதே போன்ற SIR அவர்கள் அமல்படுத்த ஆரம்பித்த போது அப்போதே, அதாவது சில மாதங்களுக்கு முன்பே, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை சார்பில் மூத்த வழக்கறிஞர் எம்பி என்ஆர் இளங்கோ ஒவ்வொரு மாவட்டமாக சென்று எஸ்ஐஆர்னா என்ன, அவங்க என்னென்ன பண்றாங்க, பீகார்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க என்பது பற்றியான ஒரு விழிப்புணர்வு ஒரு கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்ட திமுக சார்பிலும் ஏற்பாடு செய்ய சொல்லி அங்கே என்ஆர் இளங்கோ சென்று உரையாற்றி, இவ்வளவு இவ்வளவு சில குழப்பங்கள் வரும், இதெல்லாம் நாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கிட்டத்தட்ட மன ரீதியாக எஸ்ஐஆரை எதிர்கொள்ள திமுகவினர் அப்போதே ரெடியாகிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் ஓரணியில் tamil nadu என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை, அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் பேரை திமுக உறுப்பினர்களாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஓரணியில் tamil nadu என்ற உறுப்பினர் சேர்க்கை டிரைவையும் திமுக சில மாதங்களுக்கு முன்பு நடத்தியது. அதிலே சில சட்டமன்ற தொகுதிகள், சில மாவட்டங்கள்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட, அதாவது நாற்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்களை நாங்கள் திமுக உறுப்பினர்களாக சேர்த்து விட்டோம் என்று திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் அவர்களுடைய கட்சி தலைமைக்கு அந்த புள்ளி விவரங்களோடு எடுத்துரைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இப்போது தேர்தல் ஆணையம் எப்படி வாக்காளர் பட்டியலில் சீர்திருத்தம் செய்கிறதோ அதே போல இந்த ஓரணியில் tamil nadu இந்த விஷயத்துல உறுப்பினர் சேர்க்கை விஷயத்துல திமுக தலைமை மிக கராராக அந்த ஆப்ல டெக்னாலஜி உதவியோடு மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் அவர்கள் கட்சி தலைமையை ஏமாற்றக்கூடாது, ஒரு அந்த ஓடிபியில இவ்வளவு வரணும், இப்ப இப்படிலாம் சில பேர் சேர்த்த போது அதெல்லாம் அந்த முறைகேடுகள் அதிலே நடந்தாலும் அவற்றையெல்லாம் மேலிருந்து டெக்னாலஜி மூலமாக சிறப்பு கண்காணிப்பு ஏற்பாடுகளை செய்து அந்த ஓரணியில் tamil nadu அந்த டிரைவை மிக கராராக திமுக தலைமை நடத்தியது. இது வெளிப்படையான விஷயம். ஏன்னா திமுக மாவட்ட செயலாளர்கள் பலரே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நான் இவ்வளவு சேர்த்தேன், என்னை வந்து நீங்க இவ்வளவு உறுப்பினர்களை நீக்கிட்டீங்க என்றெல்லாம் அங்கே சென்று புலம்பினார்கள். அதற்கு அவர்களுக்கு தக்க பதில் அளிக்கப்பட்டது, மீண்டும் சேருங்கள் என்று சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் நவம்பர் ஒன்பதாம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டம், தொகுதி பார்வையாளர்கள் இவர்கள் அடங்கிய கூட்டத்தை முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் ஏற்பாடு செய்தார். இந்த கூட்டத்தோட ஒரே அஜெண்டா எஸ்ஐஆர் எப்படி போயிட்டு இருக்கு என்பதுதான். அதாவது நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் ஆன நிலையிலே ஒன்பதாம் தேதி இந்த கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டினார். அந்த கூட்டத்திலே ஒவ்வொரு மண்டல செயலாளரும் தங்களுடைய மண்டலங்களில் என்ன நடந்துகிட்டு இருக்கு என்று விளக்கினார்கள். செந்தில் பாலாஜி அவர் பேசும்போது அந்த ஃபார்மை கொடுத்துட்டு உடனே கேட்குறாங்க, இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை அதிகரிக்குது, அதனால அதற்கு நம்ம வந்து இதை பற்றி அதிகாரிகளிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னார். அதே போல இன்னொரு மண்டல பொறுப்பாளரான அமைச்சர் ஏவா வேலு பேசும்போது, நான் வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தையும் சேர்த்து கூட்டம் கூட்டி அதிலே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளிடம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நானே பேசுறேன், இதை பற்றி விளக்குறேன் என்று சொல்லிவிட்டு இந்த அன்றன்றைக்கு அப்டேட் ஆகிற இந்த எஸ்ஐஆர் விஷயங்களை தேர்தல் ஆணையம் உடனுக்குடன் வாக்காளர் பட்டியலில் அப்லோட் செய்ய வேண்டும் என்று நாம் ஒரு கோரிக்கை வைக்கலாம் என்று ஏவா வேலு கூறினார். ஏனென்றால் நவம்பர் நாலு டு டிசம்பர் நாலு முடிந்து அவங்க அடுத்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டுருவாங்க. நம்ம மொத்தமா சரிபார்க்க வேண்டியிருக்கும். அதற்கு பதிலாக ஒவ்வொரு பூத் லெவல்ல அவங்க அன்னன்னைக்கு அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நாம் அவ்வப்போதே அதை சரிபார்த்துக் கொள்ள முடியுமே என்ற ஒரு ஆலோசனையை ஏவா வேலு வைத்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சென்னை மண்டல பொறுப்பாளரான திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி ஒரு விஷயத்தை இந்த இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதாவது எஸ்ஐஆரை நாம் கொள்கை அளவில் எதிர்க்கிறோம், ஆனால் அந்த SIR மூலமாக யாருடைய வாக்குரிமையையும் விட்டு போய்விடக்கூடாது, இந்த தேர்தலில் வருகிற தேர்தலில் அவர்களுடைய ஓட்டுரிமை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் நாம் தீவிரமாக இறங்கி ஒவ்வொரு பூத்தாக நம்முடைய கட்சி பூத் கமிட்டி பாக முகவர்கள் மற்றும் IT wing உட்பட்டோர் சேர்ந்து இந்த சேர்க்கையை நாம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நிலையில ஏற்கனவே நாம் ஓரணியில் tamil nadu என்ற அந்த தலைப்பிலே உறுப்பினர் சேர்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்திலும் நாற்பது சதவீதம் மக்கள் திமுகவுடைய உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள். வீடு வீடாக போய் நம்ம திமுக அரசோட சாதனைகளை எடுத்து சொன்னோம். அவர்கள் மனம் வந்து உறுப்பினர்களாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்ப இந்த SIR விஷயத்துல நாம் ஏன் முதலில் அவர்களை வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்த வேண்டும், அதற்கு பிறகு நாம் மற்றவர்களை பார்க்கலாம். அதனால இந்த ஓரணியில் tamil nadu என்ற அந்த ஆப்ல நாம சேர்த்திருக்கிற அந்த உறுப்பினர் விவரங்களை நம்முடைய நிர்வாகிகளுக்கு அவங்களுக்கு வேண்டும். அதை வந்து அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணி அந்த அந்த பட்டியல் அவங்கள்ட்ட இருந்தாதான் அவங்க எஸ்ஐஆர்ல ஒவ்வொரு பூத்துலையும் ஓரணியில் tamil nadu மூலமாக ஏற்கனவே திமுகவில் சேர்ந்தவர்கள் அந்த பட்டியல் நம்மள்ட்ட இருக்கும். இப்ப இந்த SIR விஷயத்துல வரும்போது முதலில் இந்த திமுக உறுப்பினர்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்திவிட்டு அதன் பிறகு நாம் மற்றவர்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தலாம் என்ற ஒரு யோசனையை ஆ ராசா முன்வைக்க உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அதை உதவியாளர் தினேஷை அழைத்து இது குறித்த சில ஆலோசனைகளை சொல்ல, அந்த கூட்டம், அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த நிலையில் அனைத்து பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கும் அவரவர்களுடைய பூத்திலே ஓரணியில் tamil nadu அந்த ஆப் மூலமாக அவர்கள் சேர்த்த உறுப்பினர்களின் பட்டியலை அவர்கள் ஆக்சஸ் செய்யும் வசதி அவர்களுக்கு அளிக்கப்பட்டு விட்டது. இதுதான் முக்கியமானது. இப்ப என்னன்னா, ஓரணியில் tamil nadu என்ற டிரைவ் மூலமாக திமுகவுக்கு உறுப்பினர்கள் சேர்த்தார் அல்லவா, அந்த அதை வைத்துக்கொண்டு முன்னுரிமையாக முதன்மையாக இந்த எஸ்ஐஆரில் முதலில் அவர்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்துவோம், அதற்கு பிறகு மற்றவர்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தலாம் என்பதுதான் இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் SIR விஷயத்தில் செய்கிற ஒரு செயல்பாடாக களத்தில் அவர்கள் வைத்திருக்கிற ஒரு உத்தியாக இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு அந்த ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கடந்த ரெண்டு நாட்களாக இதுதான் இப்போது அவர்கள் தீவிரமாக அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் SIR விஷயத்தில் அதிமுக தரப்பில் என்ன நடக்கிறது என்று விசாரித்தோம். அதிமுக தரப்பில் சில முக்கியமான மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இவர்களிடம் நான் பேசும்போது உண்மையிலேயே SIR விஷயத்தை திமுக எதிர்க்குது, ஆனால் அவர்கள் அவர்களுடைய ஓட்டுகள் பாதிக்காத வண்ணம், அவர்களுடைய ஓட்டுகள் பறிபோகாமல் இருக்கிற வண்ணம் அவர்கள் களத்திலே இருக்கிறார்கள். உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டுமானால் அதிமுக இந்த விவகாரத்தில் இன்னும் சீரியஸாக களத்தில் இறங்கவில்லை என்பதை நாங்களே ஒத்துக்கொள்கிறோம் என்று அதிமுக நிர்வாகிகளே நம்மிடம் கூறுகிறார்கள். ஒரு ஆளுங்கட்சி இவ்வளவு வேகமாக இவ்வளவு வீரியமாக அவர்கள் செயல்படும் போது எதிர்கட்சியாக இருக்கிற நாம் இன்னும் அதை விட வேகமாக செயல்பட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் வந்து அந்த ஓரணியில் tamil nadu மூலமாக நாற்பது பர்சன்ட் ஓட்டை முதலில் அவர் செக்யூர் பண்ணி அடுத்ததாக மேலும் பலருடைய ஓட்டுகளையும் அவர்கள் மூலமாக, அதாவது எங்க மூலமாக தான் உங்களுக்கு வாக்கே இருக்கு, வாக்குரிமையே வந்தது என்று அவர்கள் ஒவ்வொரு பூத்திலும் பிரச்சாரம் செய்யக்கூடும். இதை அதிமுக அனுமதிக்கிறதோ, அதாவது அறிந்தும் அறியாமலும் அனுமதிக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது என்று அதிமுக நிர்வாகிகளே நம்மிடம் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இந்த விஷயத்தில் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது அவர்கள் முன்வைக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அவர்களும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் என்று வாய்க்கு வாய் திமுக சொல்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது இப்போது திமுக அரசின் ஊழியர்கள் தான். தேர்தல் அறிவிக்கை, அதாவது நோட்டிபிகேஷன் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமுலுக்கு வந்த பிறகுதான் அவர்கள் அரசின் பேச்சை கேட்க வேண்டாம் என்ற ஒரு நிலை சட்ட ரீதியாக உருவாகும். ஆனால் இப்போது இந்த SIR எனப்படுகிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை, அந்த பணியை மேற்கொள்கிற பிஎல்ஓ எனப்படுகிற அந்த பூத் லெவல் ஆபீசர் அவ்வளவு பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு ஊழியர்கள் தான். அவர்கள் அந்தந்த ஏரியால இருக்கிற திமுக நிர்வாகிகளோடு மிகுந்த தொடர்பிலே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் SIR வருவதற்கு முன்பாகவே பிஎல்ஓக்களோடு, உங்களுடைய பூத் லெவல் ஆபீசர்களோடு நீங்கள் அவர்களை நேரில் சென்று சந்தித்து ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அவர்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் அறிந்து அவர்களோடு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று திமுக ஏற்கனவே உத்தரவிட்டு விட்டது. அதன்படி ஏற்கனவே திமுக நிர்வாகிகள் அந்தந்த பூத் லெவல் ஆபீசர்களோடு ரொம்ப நெருங்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் இந்த SIR எனப்படுகிற செயல்பாடுகளை செய்வதே திமுக அரசின் ஊழியர்களும் திமுக நிர்வாகிகளும் சேர்ந்துதான் பண்றாங்க. அதனால இது வந்து எஸ்ஐஆரை திமுக வெளிப்படையாக அரசியல் அரங்கிலே எதிர்த்தாலும் உள்ளுக்குள் SIR மூலமாக அதிக பலன் அடைவது திமுக தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜகவும் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எடுத்து வைக்கிறார்கள். அதே நேரம் இதற்கு திமுக தரப்பில் கேட்டபோது நாங்கள் அவர்களை என்ன வர வேண்டாம் என்றா சொன்னோம், எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் ஆறு மாதங்களாக இதற்கான முன்னெச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டு களத்திலே இருக்கிறோம். ஏன் அதிமுகவுடைய பாகம் அவர்கள் வர வேண்டியதுதானே? அந்த பிஎல்ஓவோடு சேர்ந்து அதிமுகவின் நிர்வாகிகள் வந்து அவர்களுடைய வாக்காளர்கள் என்று அவர்கள் நம்புகிற ஒரு நிலையில் அவர்களுடைய வாக்குகளை இழக்காமல் இருப்பதற்கு அதிமுக களத்தில் இறங்கி இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டியதுதானே என்ற கேள்வியை திமுகவினர் கேட்கிறார்கள். ஓரணியில் தமிழ்நாடு அந்த உறுப்பினர் பட்டியலை வைத்துக்கொண்டு அதை முதன்மைப்படுத்தி நாங்கள் செய்கிறோம். அது முடிந்த பிறகு அனைவருக்கான வாக்குரிமையையும் மீட்டு தருவதுதான் எங்கள் வேலை என்று திமுக தரப்பில் நம்மிடம் சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய, அதாவது அறிக்கை விடும் உலகத்திற்கும் கீழே நடக்கும் கீழே நடக்கிற கிரவுண்ட்ல என்ன நடக்குது என்பதற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.